கண்டிருக்கிறேன். அதே போல ஆனைமுத்து அவர்களோடு பயணித்திருக்கிறேன். இப்படி பல்வேறு ஆளுமைகளோட பயணித்து தமிழ் தேசிய அரசியலை பெண்ணாடம் பகுதியிலே நாம் நிலைபெறச் செய்திருக்கிறோம். அங்க உங்களுக்கெல்லாம் தெரியும், அன்னைக்கு தமிழரசன் இருந்த காலத்துல, சுந்தரம் இருந்த காலத்துல அங்க அடக்குமுறைங்கிறது சொல்லவே வேணாம். இப்பெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப இந்த காவல் கொட்டடி மரணங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப ஐயா சாட்டை துரைமுருகன் கூட இப்ப நேற்று கடுமையா பேசியிருந்தார். அப்படி ஒரு கடுமையான அடக்குமுறை உள்ள பகுதி பெண்ணாடம். அப்படி அந்த பெண்ணாடத்தில் இன்று அந்த அடக்குமுறையும் மீறி அந்த ஒரு புரட்சிகர அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது தமிழ் தேசிய போராளிகளுடைய உழைப்பு. அதற்கு நாம் எல்லோரும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.